வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. மாதவனோட டைரக்ஷனில் சிவாஜி ஆயிரம் வாழா சரவெடி மாதிரி நடிப்பை கொளுத்தி போட்ட படம் தான் ராமன் எத்தனை ராமனடி. நாலஞ்சு சின்ன பசங்க ஒரு ஆயா தான் உலகம்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிற கேரக்டர் தான் ஆரம்ப பாதி சிவாஜிக்கு. அரடவுசர் போட்டுக்கிட்டு கொஞ்சம் அரைவேக்காட்டுத்தனமான கேரக்டர். கொஞ்சம் ஏமாந்தா சிரிக்க வச்சுடும், ஆனால் பிரமிக்க வச்சிருப்பார் சிவாஜி. படத்தில் சிவாஜிக்கு காக்கா வலிப்பு நோய் இருக்கும். அந்த காக்கா வலிப்பு நோய் வந்து பாதிக்கப்படுற மாதிரி படத்தில் 4 காட்சி இருக்கும். முதல் காட்சி குளத்துக்கு பக்கத்தில் வலிப்பு வரும். அப்போ அங்கே வர்ற KR Vijaya தன்னோட சாவி கொத்தை கொடுத்து காப்பாற்றுவார். அதுதான் KR விஜயாவோட முதல் சந்திப்பு. குளத்து படிகளை ஏறுறப்ப KR Vijaya அப்படியே தலையை திருப்பி சிவாஜியை பார்ப்பார். அப்போ அவரோட தலையில் இருக்கிற இந்த மல்லிகைப்பூ கீழே உதிர்ந்து விழும். அதை சிவாஜி எடுத்து ஒரு பக்தியோட வச்சுக்குவார். வலிப்பு வர்ற ரெண்டாவது காட்சி, நம்பியார் அவரை சவுக்கால் அடிச்சு பங்களாவை விட்டு வெளியே தூக்கி எறிகிறப்போ அவருக்கு வலிப்பு வரும். நம்பியார் வீட்டு வேலைக்கார சிவாஜிக்கு ஹெல்ப் பண்ண வருவார். அதை நம்பியார் தடுத்துருவார். சிவாஜி அந்த பங்களாவோட இரும்பு கதவை பிடிச்சுக்கிட்டு வலியை குறைச்சிருவார். மூணாவது காட்சி சத்ரபதி சிவாஜி வசனம் பேசுறப்ப. அந்த காட்சியில் அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறப்போ அந்த சமயத்தில் வலிப்பு வரும். நாலாவது காட்சி KR விஜயாவோட மகளா வர்ற பானுமதியோட பாய் ஃப்ரெண்டோட சண்டை போடுறப்ப வரும். ஒரு பார்ட்டியில பானுமதியை பலாத்காரம் செய்ய முயற்சிப்பார் அந்த இளைஞன். அப்ப நடக்கிற சண்டையில அவனை கொல்லும்படி சூழ்நிலை உருவாயிடும். அங்க இருக்கிற கம்பியை பிடிச்சி அதனால வலிப்பு நிற்கிற மாதிரி அந்த நாலாவது வலிப்பு காட்சி இருக்கும். இந்த படத்துல சாப்பாட்டு ராமனோட ஒரு சூப்பர் காட்சி. முதன்முறையா மைனர் நம்பியாரோட சிவாஜி அப்பாவித்தனமா பேசுற காட்சி இன்னும் தெனாவெட்டா இருக்கும். உங்க தங்கச்சிக்கு நீங்க கல்யாணம் ஏற்பாடு பண்றதா பயலுவ சொன்னானுவோ, அது விஷயமா பேசிட்டு போலாம்னு வந்தேன். ஞாயிற்றுக்கிழமை தான் பள்ளிக்கூட லீவுன்னு பயலுக சொன்னானுங்க. அன்னைக்கே கல்யாணம் வச்சுக்கலாம், என்ன சொல்றீங்க என்பார் சாப்பாட்டு ராமனா நடித்த சிவாஜி. இப்படி ஆரம்பத்தில் பேசுற சிவாஜி தான் நம்பியாரை ரெண்டாவது தடவை சந்திக்கிறப்போ அந்த பணக்கார நடிகரா பேசுற பாணியே வேற மாதிரி இருக்கும். நம்பியார் தன்னோட பணக்கார நண்பர்களை சிவாஜிக்கு அறிமுகப்படுத்துறப்ப இன்னும் சுவராசியமா இருக்கும். முதல்ல செந்தாமரையை காட்டி, இவர் தான் அள்ளியூர் மல்லியப்ப, சொல்ல முடியாத அளவுக்கு சொத்து இருக்கு, இவருக்கு பெரிய பால் பண்ணையே இருக்கு அப்படிம்பார். அதுக்கு சிவாஜி டெல்லி எருமை அப்படின்னு முடிச்சுடுவார். அடுத்ததான் நம்பியார், இவர் தான் சிங்கம்பட்டி சின்னப்பர். இவர் ஊர்ல இவருக்கு வடக்க பார்த்தா வாழைத்தோப்பு, தெக்க பார்த்தா தென்னந்தோப்பு, மேக்க பார்த்தான்னு நம்பியார் முடிக்கிறதுக்குள்ளேயே சிவாஜி மாந்தோப்புன்னு முடிப்பார்.
அடுத்ததா நம்பியார், இவர்தான் முத்துப்பந்தல் முருகானந்தம், இவரோட தொழில். உடனே சிவாஜி குறுக்கிட்டு வைர வியாபாரம் அப்படின்னு முடிச்சிடுவார். அடுத்ததா நம்பியார், ஓ இவங்களையெல்லாம் உங்களுக்கு முன்னமே தெரியுமா? அடுத்ததா சிவாஜி கேட்பாரு, தெரியலையா? தெரியல? நல்லா யோசனை பண்ணு, உன்னால் அடிச்சு விரட்டப்பட்ட அதே சாப்பாட்டு ராமன் லட்சாதிபதியா வந்தாதான் உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணித்தரேன்னு சொன்னியே, இதோ இப்ப கோடீஸ்வரனா வந்திருக்கேன், எங்க உன் தங்கச்சி அப்படின்னு கேட்பார். அதுக்கு நம்பியார், மன்னிச்சிடுங்க, இப்ப நானே விரும்பினா கூட அவளை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி தர முடியாது அப்படின்னு சொல்லுவார். சிவாஜி ஏன்னு கேட்பார். நம்பியார் சொல்வாரு, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டுக்கு போயிட்டாள் அப்படிம்பார். நம்பியாரோட இந்த பதிலை கேட்டு சிவாஜி அப்படியே ஷாக்காகி நொறுங்கி போயிடுவார். அதுக்கு அடுத்ததாத்தான் பழைய வாய்க்கால் பிரிட்ஜ் வழியா சிவாஜி நடந்து போற மாதிரி அந்த சோக காட்சி வரும். சின்ன பசங்களோட விளையாண்டதும் KR விஜயோட பழகுன நினைவுகளும் மாறி மாறி அவர் நினைக்கிற மாதிரி சீனுகை இருக்கும். அப்பதான் அந்த சோகமான பாட்டு வரும். அம்மாடி பொண்ணுக்கு தங்க மனசு. கண்ணதாச அற்புதமா பாட்டு எழுதியிருப்பார். விஸ்வநாத அருமையா இசையமைச்சிருப்பார். சவுந்தரராஜ கணீர் குரலை பாடியிருப்பார். நடிகர் திலகம் சோகமே உருவாக நடிக்க நம்முடைய மனசெல்லாம் பிரம பிடிச்ச மாதிரி ஆயிடும். இந்த பாட்டை படத்தை எத்தனை தடவை பார்த்தாச்சு, எத்தனை தடவை பார்த்தாலும் ஏதோ ஒன்றை கிரகிக்க முடியாம தவிக்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் பார்க்குறப்போ அவரோட நடிப்பு இன்னும் எதையோ சொல்ற மாதிரி இருக்கும்.